வணக்கம், welcome to kals cuisine. Margazhi மாதம் இருபத்தி ஏழாம் நாள் திருப்பாவை பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அன்றைக்கான ஸ்பெஷல் பிரசாதம் வந்து அக்காரவடிசல். இதை வந்து ஈஸியாக ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட பச்சரிசி ஒரு கப்பு, இதை ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிட்டு இந்த கை பொறுக்கிற சூடு வரைச்சி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம். அதே பேன் அடுப்பில் வச்சு நாலு கப்பு பால் சேர்க்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். இது இது கூட ஒரு கப்பு தண்ணி அதையும் சேர்த்துட்டு இந்த அரிசியும் பருப்பையும் இதோடு சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்க்கணும். ஸோ இப்போ நாலு கப்பு பால் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கணும். இப்போ இந்த மூடியில் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி தடவி விட்டால் பால் வந்து பொங்கி வழியாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடியை போட்டு விசிலையும் போட்டு ஒரு நாலஞ்சு விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் டைம் ஒரு பேன் அடுப்பில் வச்சு மூணு கப்பு வெல்லம் சேர்க்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லத்தையும் எடுத்துட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுடலாம். கரைஞ்சி இந்த மாதிரி பொங்கி வரைச்சி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இங்கே ப்ரெஷரும் அடங்கிடுத்து நல்லா குக்கும் ஆயிருக்கு. ஸோ பால் வழியாமல் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஒரு மேஷர் வச்சு கூட மேஷ் பண்ணி எடுத்துடணும். சூடாக இருக்கிறச்சவே மேஷ் பண்ணிக்கலாம். பால் வந்து ரெண்டு கப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். எனக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் பால் ஆச்சு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த வெள்ளை கரைசல் ஆற வச்சதை இதோட சேர்க்கப்புறம் இதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லமும் இதுவும் நல்லா சேர்ந்து வரா மாதிரி கலந்து கொடுத்துடலாம். இப்போ நான் அடுப்பை சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இது வரைக்கும் நான் சுவிட்ச் ஆன் பண்ணலை. அடுப்பை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு லோ டு மீடியம் வச்சுக்கலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்சு பச்சைக்கற்பூரம் பொடிச்சு சேர்த்துக்கலாம். நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது இதை. ஸோ ஒரு பேன் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதில் முந்திரி பருப்பு நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ வேணால் சேர்க்கலாம். இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு திராட்சையும் சேர்த்துட்டு திராட்சை நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணி அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அக்காரடிசலில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஸோ நம்மளோட yummy and tasty akkaravadisal ready ஆகிட்டு. ஸோ நீங்களும் இந்த பிரசாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. Thank you for வாட்சிங். என்ஜாய்.